இஸ்லாமை ஏற்றுக்கொண்டார் என்ற செய்தி உடனடியாக பரப்பப்படுகிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வுடைய தூதரை சந்தித்து விட்டு நேரடியாக செல்கிறார்கள் காபாவிற்கு முன்னால். காபாவிற்கு முன்னால் நின்று தொழுகையை நிறைவேற்றுகிறார்கள். சஹாபாக்கள் உமரே தொழ ஆரம்பித்து விட்டார் என்று உமர் அவர்களுக்கு பின்னால் தொழுகையை நடத்துகிறார்கள். அன்று வரை காபாவிலே யாரும் தொழுகை நடத்தியது கிடையாது. அல்லாஹ் அக்பர். ஒரு வீரர் முன் வந்ததை பார்த்தவுடன் சஹாபாக்கள் எல்லோரும் உமர் அவர்களை பின்தொடர்ந்து தொழுகை நடத்தியதற்கு பிறகு உமர் அவர்கள் செல்லுகிறார்கள் அபூ ஜஹல், அபூ ஜஹல் அவருடைய வீட்டிற்கு. யா அபா ஜஹல், கதவை தட்டுகிறார்கள். வெளியே வருகிறார். வா என்னுடைய சகோதரனின் மகனே, என்ன செய்தி உனக்கு தெரியுமா? அஸ்லம உமர் கது ஆமன்து பில்லாஹ் வ பிரசூலிஹி முஹம்மதா. நான் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டு விட்டேன் அபூ ஜஹலே, முஹம்மதை ரசூலாக ஏற்றுக்கொண்டேன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன சொல்லுகிறாய்? பொய் சொல்லுகிறாய் உமரே. இல்லை, உண்மை சொல்லுகிறார் உமர். அஸ்லம்து, நான் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டேன். ஆமன்து பில்லாஹ், அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டு விட்டேன். முஹம்மதை ரசூலாக ஏற்றுக்கொண்டு விட்டேன். உடனடியாக கதவை அடைக்கிறான் முகத்தை நோக்கி. உமர் அவர்கள் அந்த இடத்தை விட்டு வெளியே செல்லுகிறார்கள். நேரடியாக சென்றார்கள், நேரடியாக சென்றார்கள். மக்காவாசிகளை அழைத்தார்கள். யா குரைஷ், யா அஹ்ல குரைஷ், குரைஷி கூட்டத்தினரே கேட்டுக்கொள்ளுங்கள், உமர் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு முஹம்மது ரசூலை நம்பிக்கை கொண்டவராக மாறிவிட்டார் என்று. லா இலாஹ இல்லல்லாஹ். சஹாபாக்களுக்கு மகிழ்ச்சி. அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மகிழ்ச்சி. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய படையில் ஒரு வீரர் இணைந்து விட்டார். இதற்கு பிறகு மக்காவாசிகள் யாரும் முஸ்லிம்களை கை வைக்க முடியாது. ஏன்? ஏன்? உமர் இப்னுல் கத்தாப் முஸ்லிம்களோடு இணைந்திருக்கிறார் என்ற ஒரு சக்தி குறைஷிகளை நடுங்க வைத்தது, காபிர்களை நடுங்க வைத்தது. வீரர் அவர், அவருடைய வீரத்தை பற்றி வர்ணிக்க முடியாது, அவ்வளவு வீரர். லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால் சஹாபாக்கள் எல்லாம் மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்யும் பொழுது மறைந்து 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 யாருக்கும் தெரியாமல் ஹிஜ்ரத்தை மேற்கொள்ளும் படி அல்லாஹ்வுடைய தூதர் அறிவுரை செய்தார்கள். சஹாபாக்களும் அப்படியே ஹிஜ்ரத்தை மேற்கொண்டார்கள். ஆனால் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு காபாவிற்கு முன்னால் வந்தார்கள். தொழுது விட்டு சொன்னார்கள், குறைஷிகளே வாருங்கள், உமர் இப்னுல் கத்தாப் மதீனாவை நோக்கி செல்ல போகிறார். லா இலாஹ இல்லல்லாஹ். மதீனாவை நோக்கி செல்ல போகிறார். யாருக்காவது உமரை தடுக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தால் அந்த பள்ளத்தாக்கிற்கு பின்னால் இந்த உமர் நிற்பார். யாருக்காவது மனைவியை விதவையாக்க வேண்டும், குழந்தைகளை அனாதையாக்க வேண்டும், தந்தை தாயை பிரிய வேண்டும் என்ற ஆசை இருந்தால் வந்து பாருங்கள், என்னை தடுத்து விடுங்கள் ஹிஜ்ரத்தில் இருந்து. சுப்ஹானல்லாஹ், யார் செல்ல முடியும் அந்த உமருடைய வீரத்திற்கு முன்னால்? ஹுதைபியா உடன்படிக்கை, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடன்படிக்கையை கையெழுத்திட போகும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதரை உமர் அவர்கள் தடுக்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், சத்தியத்தில் இருக்கிறோமா இல்லையா? இந்த காபிர்களுக்கு நாம் ஏன் பணிந்து போக வேண்டும்? லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த காபிர்களுக்கு நாம் ஏன் பணிந்து போக வேண்டும்? சத்தியத்தில் இருக்கிறோமா இல்லையா? அபூபக்கரை பார்த்து கேட்டார்கள், யா அபூபக்கர், சத்தியத்தில் இருக்கிறோமா இல்லையா? ஏன் காபிர்களுக்கு பணிய வேண்டும்? வாருங்கள், நடப்பதை பார்த்துக் கொள்ளுவோம் உள்ளே சென்று. லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த வார்த்தைக்காக பின்னால் உமர் அவர்கள் வருத்தப்பட்டார்கள். சொல்லுகிறார்கள், என் வாழ்நாளிலே நான் அதிகம் அதிகம் நன்மைகளை செய்கிறேன், சதக்கா செய்கிறேன், நோன்பை வைக்கிறேன், அடிமைகளை விடுதலை செய்கிறேன். முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே இப்படி நடந்து கொண்ட காரணத்தால், கண்ணியத்துக்குரியவர்களே, முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அபூபக்கருக்கு பிறகு நேசித்ததில் மிக உயர்ந்தவர் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அவர்களுடைய கரத்தை பிடித்து உமர் அவர்கள் நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்போது சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், லஅன்த ஹப்பு இலைய மின் குல்லி ஷைஇன் இல்லா மின் நஃப்ஸி. அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் விட உங்களை நேசிக்கிறேன், என்னுடைய உயிரை தவிர. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், லா வல்லதி நஃப்ஸி பியதி ஹத்தா அகூன ஹப்ப இலைக மின் நஃப்ஸிக யா உமர். உன்னுடைய உயிரை விடவும் நான் உனக்கு நெருக்கமாகாத வரை நீ முழுமையான ஈமானை அடைய முடியாது உமரே. அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த வார்த்தையை, அந்த நேரத்துடைய அந்த காரணத்தை கேட்ட மாத்திரத்திலேயே உமர் அவர்கள் சொன்னார்கள், லஅன்த ஹப்பு இலைய மின் நஃப்ஸி. அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய உயிரை விடவும் நீங்கள் எனக்கு விருப்பமானவர்கள். அல் ஆன் யா உமர், இப்போதுதான் உமரே என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றுவதில், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கண்ணியத்தை மதிப்பை கொடுப்பதில் அபூபக்கருக்கு பிறகு உமர் அவர்களை தவிர சஹாபாக்களில் இதை போன்று யாரும் இருப்பதை பார்க்க முடியாது. இமாம் புகாரி ரஹிமஹுல்லா பதிவு செய்கிறார்கள், உமர் அவர்கள் ஒரு முறை ஹஜருல் அஸ்வத் இடத்திலே வந்தார்கள். என்ன ஹஜருல் அஸ்வத்? காபாவிலே இருக்கக்கூடிய அந்த கல்லை சந்திக்க வந்தார்கள். அதை முத்தமிட்டு சொன்னார்கள், இன்னி அஅலமு அன்னக ஹஜர், ஹஜருல் அஸ்வதே, ஹஜருல் அஸ்வதே, நான் அறிந்திருக்கிறேன் நீ ஒரு கல் என்று. லா ததுர் வலா தன்ஃப, உன்னை கொண்டு எந்த பலனும் இல்லை, எந்த தீமையையும் நீ தடுக்க முடியாது என்பதை அறிந்திருக்கிறேன். வலௌலா அன்னி ரஅய்து النبي ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுகப்பிலுக மா கப்பல்துக். ஹஜருல் அஸ்வதே, முஹம்மது ரசூல் உன்னை முத்தமிடுவதை நான் பார்க்கவில்லை என்றால் உன்னை நான் முத்தமிட்டிருக்க மாட்டேன். நீ ஒரு கல், உனக்கு உன்னால் எந்த பலனும் இல்லை, எந்த நன்மையும் இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹ். என்ன ஒரு பின்பற்றுதல் பாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உமர் அவர்களை ஒரு முறை பண்படுத்துகிறான். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அல்லாஹ்வுடைய தூதருடைய சபையிலே அமர்ந்து கொண்டு ஒரு முறை தங்களுடைய சப்தங்களை உயர்த்தி பேசும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வசனம் இறக்குகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தர்ஃபஉ அஸ்வாதகும் ஃபௌக ஸௌத்தின் நபி ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون. ஈமான் கொண்டவர்களே, முஹம்மது ரசூலுல்லாஹ் உங்களிடத்திலே இருக்கும் பொழுதோ அல்லது இறந்த பிறகோ லா தர்ஃபஉ அஸ்வாதக்கும், உங்களுடைய சப்தங்களை நீங்கள் உயர்த்தி விடாதீர்கள். நீங்கள் உங்களிடத்திலே ஒருவருக்கொருவர் பேசுவதை போன்று முஹம்மது ரசூலிடத்திலே நீங்கள் பேசாதீர்கள். அன் தஹ்பத அமாலுக்கும், உங்களுடைய அமல்கள் அனைத்தையும் அல்லாஹ் அழித்து விடுவான் நீங்கள் அறியாமல் இருக்கும் பொழுது. லா இலாஹ இல்லல்லாஹ். முஹம்மது ரசூலுடைய சப்தத்திற்கு முன்னால் ஒருவருடைய சப்தம் உயர்ந்து விட்டால் அவருடைய அமல்கள் அழிக்கப்படும். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். இன்று பார்க்கிறோம் இந்த முஸ்லிம் சமூகத்தை ஹதீஸ் என்று வரும் பொழுது எப்படி அதை அலட்சியப்படுத்துகிறார்கள் என்று. ஹதீஸ் சொல்லப்படும் பொழுது அதை மறுத்து இதுவெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை என்று சப்தத்தை உயர்த்தக்கூடிய முஸ்லிம்களை பார்க்கிறோமே. உமர் அவர்களுடைய இந்த பாடத்திலிருந்து பாடம் படித்துக் கொள்ளட்டும். இந்த வசனம் இறங்கியதிலிருந்து உமர் அவர்களையும் அபூபக்கர் அவர்களையும் பண்படுத்துவதற்காக ஏழு வானங்களின் அதிபதியாகிய ரப்பு வசனத்தை இறக்கியதற்கு பிறகிருந்து உமர் அவர்கள் அவர்களிடத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் எதையாவது கேட்டால் உமர் அவர்களுடைய பதிலை அல்லாஹ்வுடைய தூதர் மீண்டும் கேட்க வேண்டும். என்ன சொன்னீர்கள் உமரே என்று, என்ன சொன்னீர்கள் உமரே என்று. ஒரு முறை இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்கிறார்கள், மிகவும் விருப்பத்திற்குரிய ஒரு நிகழ்வு. மஸ்ஜிதுன் நபவியிலே இரண்டு தோழர்கள் கல்லை எறிந்து கொண்டு சப்தமிட்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உமர் அவர்கள் அஸ்ஸாயிப் இப்னு யஸீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்தார்கள், சைகையிட்டார்கள், வாருங்கள். அவர்களை அந்த தோழரை அழைத்து சொன்னார்கள், அந்த இருவரையும் நீங்கள் அழைத்து வாருங்கள், அழைத்து வாருங்கள் அவர்களை. கேட்டார்கள், மன் அன்துமா ஓ மின் ஐன அன்துமா, நீங்கள் எங்கிருந்து வந்திருக்கிறீர்கள்? நீங்கள் இரண்டு பேரும் எங்கிருந்து வந்திருக்கிறீர்கள்? அவர்கள் சொன்னார்கள், மின் அஹ்லி தாயிஃப், நாங்கள் தாயிஃபிலிருந்து வந்திருக்கிறோம். சொன்னார்கள், நீங்கள் மட்டும் மதீனாவாசிகளாக இருந்திருந்தால் நடப்பது வேறு. தர்ஃபஆனி அஸ்வாதகுமா ஃபி மஸ்ஜிதி ரசூலில்லாஹ். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்வுடைய தூதருடைய பள்ளியில் இருந்து கொண்டு உங்களுடைய சப்தங்களை உயர்த்துகிறீர்களா? ஐயோ அதபின் ஹாதா, என்ன ஒழுக்கம் பாருங்கள். முஹம்மது ரசூலுடைய பள்ளியில் இருந்து கொண்டு அவர்களுடைய கபூர் அடங்கி இருக்கும் இடமும் இருக்கக்கூடிய இந்த இடத்திலே இருந்து கொண்டு அதர்ஃபஆனி அஸ்வாதகுமா, உங்களுடைய சப்தங்களை நீங்கள் உயர்த்துகிறீர்களா? என்ன ஒரு கட்டுப்படுதல் பாருங்கள், என்ன ஒரு கண்ணியம் பாருங்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இஹ்லாஸை நீங்கள் படிக்கலாம். அல்லாஹ்விற்காக மட்டும்தான் தங்களுடைய வாழ்க்கையை கழிப்பார்கள். ஒரு சிறு துளி கூட அல்லாஹ்விற்காக செய்யக்கூடிய அமல்களில் இஹ்லாஸ் இல்லாத தன்மை கலந்துவிடக் கூடாது என்று பார்த்து பார்த்து தங்களுடைய வாழ்க்கையை கழித்தவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. ஒரு முறை சந்தையிலே நடந்து செல்கிறார். அழகான பலமுள்ள ஒரு ஒட்டகம் நிற்கிறது. கேட்கிறார்கள் உமர் அவர்கள், யாருடைய ஒட்டகம் இது? யாருடைய இபில் இது? சொன்னார்கள், Ibn Umar, Umar ibn Abdullah ibn Umar, Umar அவருடைய மகனாகிய அப்துல்லா அவர்களுடைய ஒட்டகம். இப்னு உமர் அல் இப்லு இப்னு உமர் இப்னி உமர் அல் இப்லு இப்னி உமர், உமருடைய மகனுடைய ஒட்டகமா, அவருடைய ஒட்டகமா? அப்படி என்றால் இப்லு இப்னு அமீருல் முஃமினீன், அமீருல் முஃமின் முஃமினுடைய மகன் அப்துல்லாவுடைய ஒட்டகம் அப்படித்தானே? ஆம் என்று மக்கள் சொன்னவுடன் அழைத்தார்கள், அழைத்து வாருங்கள் அவரை. இப்னு உமர், யா அப்துல்லா, எங்கிருந்து வந்தது இந்த ஒட்டகம் உனக்கு? எங்கிருந்து வந்தது? இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதருடைய தோழராகிய என்னுடைய தந்தையை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே சொன்னார்கள், இன்னஹா இப்லி இஷ்தரைதுஹா பிகாலிஸின் மாலி, என்னுடைய தூய்மையான பணத்திலிருந்து, நான் சம்பாதித்த செல்வத்திலிருந்து இதை வாங்கினேன். வாங்கி மக்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளட்டும் என்பதற்காக நான் இதை விட்டுவிட்டேன். உமர் அவர்கள் சொன்னார்கள், நீ விட்டுவிட்டாய், மக்கள் இதை பயன்படுத்தும் பொழுது என்ன சொல்லுவார்கள்? உமருடைய மகன், அமீருல் முஃமினினுடைய மகனுடைய ஒட்டகம், இதை நீங்கள் நல்ல முறையில் மேயுங்கள். அமீருல் முஃமினின் உமர் அவர்களுடைய அமீருல் முஃமினின் உமர் அவர்களுடைய மகனுடைய ஒட்டகம், இதற்கு நல்ல முறையில் தண்ணீர் கொடுங்கள் என்று அமீருல் முஃமினினுடைய பெயரை இந்த ஒட்டகத்திற்காகவும் பயன்படுத்தி விடுவார்களே. உடனடியாக சென்று இந்த ஒட்டகத்தை நீ விற்று இந்த பணத்தை முஸ்லிம்களுடைய பைத்துல் மாலுக்கு கொண்டு வந்து சேரு என்று சொன்னார்கள். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். என்ன ஒரு இஹ்லாஸ் பாருங்கள். எந்த ஒரு இடத்திலும் தான் செய்யக்கூடிய அமலில் எந்த ஒரு கடுகளவும் கலந்து விடக்கூடாது. பின்னால் காலத்திலே மிஸ்ருடைய மிஸ்ருடைய ஆட்சி வந்தது, கிஸ்ராவுடைய ஆட்சி வந்தது, கைசருடைய கோட்டைகள் கைப்பற்றப்பட்டது, ரோம் பாரசீகம் எல்லாம் முஸ்லிம்களிடத்திலே ஒப்படைக்கப்பட்டது. ஒவ்வொரு நாட்டிற்கும் அமீரை அனுப்பும் பொழுது உமர் அவர்கள் அழைத்தார்கள், அபூ உபைதாவை வாருங்கள், ஹாலித் பின் வலீதை வாருங்கள், நான் உங்களை அமீராக பொறுப்பை கொடுக்க போகிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை, இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுடைய செவியில் இந்த செய்தி கொண்டு போய் சேர்க்க சேர்க்கப்படட்டும். அழைத்தார்கள், உங்கள் எல்லோருக்கும் சொத்து இருக்கிறது, இப்போது அந்த சொத்துகள் அனைத்தையும் எனக்கு முன்னால் வையுங்கள், எனக்கு முன்னால் வையுங்கள், உங்களுக்கு ஆட்சியை கொடுக்கிறேன். இந்த ஆட்சியில் நீங்கள் அமர்ந்ததற்கு பிறகிலிருந்து ஆட்சியிலிருந்து நீக்கப்படும் வரை நீங்கள் சம்பாதிக்கின்ற எந்த சொத்தாக இருந்தாலும் எந்த செல்வமாக இருந்தாலும் அது முஸ்லிம்களுடைய பைத்துல் மாலுக்கு கொண்டு வந்து சேர்க்கப்பட வேண்டும். ஆட்சி நீக்கப்படும் பொழுது உங்களுடைய சொத்து உங்களுடைய கரத்திலே ஒப்படைக்கப்படும். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். என்ன ஒரு இஹ்லாஸ் பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அது தன்மை எமக்கு கொடுப்பானாக. மறுமையை அஞ்சுவதில், மறுமையை பயப்படுவதில், மறுமையில் அந்த ரப்புக்கு முன்னால் நிற்பதை அஞ்சி இந்த உலக வாழ்க்கையில் வாழ்ந்த ஒரு தோழரை பார்க்க வேண்டும் என்றால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரலியல்லாஹு அன்ஹு வரதா ஒரு முறை பாலைவனத்திலே சுடும கடுமையான வெயில் கொதித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே உமர் அவர்கள் தனியாக இருந்து கொண்டு எதையோ அங்கும் இங்கும் தேடி அலைந்து கொண்டிருக்கிறார்கள் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அமீருல் முஃமினீன் உமர் அவர்கள் அவர்கள் அலைந்து கொண்டிருப்பதை பார்த்து தன்னுடன் வந்த தோழரிடத்திலே கேட்டார்கள், யார் அது, யார் அந்த பாலைவனத்திலே இந்த வெயில் நேரத்திலே இப்படி அலைந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தோழர் யார்? அப்போது சொன்னார்கள் அப்போது சொன்னார்கள் அமீருல் முஃமினீன் உமர் அவர்கள்தான் இந்த நேரத்திலே பாலைவனத்திலே அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது யா அமீருல் முஃமினீன், உஸ்மான் அவர்கள் அழைத்தார்கள், அமீருல் முஃமினீன் அவர்களே, இந்த கடுமையான நேரத்திலே நீங்கள் இப்படி பாலைவனத்திலே எதை தேடிக் கொண்டிருக்கிறீர்கள்? அப்போது சொன்னார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, பைத்துல் மாலுடைய சொத்திலிருந்து ஒரு ஆடு தப்பி ஓடிவிட்டது, அந்த ஆடு எங்கே இருக்கிறது என்று நான் தேடிக்கொண்டிருக்கிறேன். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், தால் யா அமீருல் முஃமினீன், நிழலுக்கு வாருங்கள் அமீருல் முஃமினீன் அவர்களே, எங்களுடைய கலீஃபாவே, குளிர்ந்த நீரை நீங்கள் பருகுங்கள். நீங்கள் ஏன் அலைகின்றீர்கள்? கலீஃபாவாக இருந்து கொண்டு யாரையாவது நியமித்து அதை தேடி வரச் சொல்லலாம். அமீருல் முஃமினீன் அவர்களே, யார் இந்த கண்ணியத்தை உமர் அவர்களுக்கு கொடுக்காமல் இருப்பார்கள்? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதை கேட்டவுடன் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், உத்து இலா லில்லிக், உஸ்மான் அவர்களே, நீங்கள் வேண்டுமானால் நிழலுக்கு செல்லுங்கள், நீங்கள் வேண்டுமானால் குளிர்ந்த பானத்தை அறிந்து கொள்ளுங்கள். அஅன்த சதுஸ்அலு அன்ஹு பதலன் மின்னி அமாம் அல்லாஹ் யௌமல் கியாமah, அதுஸ்அலு அன்த அஅன்த சதுஸ்அலு அன்ஹு பதலன் மின்னி அமாம் அல்லாஹ் யௌமல் கியாமah. யா உஸ்மான், இந்த ஆட்டை தொலைத்ததற்காக நாளை மறுமையிலே அல்லாஹ் என்னிடத்தில் கேள்வி கேட்பானா, உங்களிடத்திலே கேள்வி கேட்பானா? கேள்வி கேட்கும் பொழுது எனக்கு பதிலாக உஸ்மானே நீங்கள் போயா நிற்கப் போகிறீர்கள்? சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். ஒரு ஆடு. கண்ணியத்துக்குரியவர்களே, பஷரியத்துல் அல்ஆன் நஹ்தாஜுல் உமர், இந்த மக்களுக்கு இப்போது உமர் தேவை. இந்த மக்களுடைய ஈமானை பலப்படுத்துவதற்கு இப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு தேவை. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். ஒரு முறை உமர் இப்னு